ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்னென்னா கோயிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். பாருங்கள், அந்த கோயிலை பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்குறதுக்கு சாய்பாபா கோயில் மாதிரி இருக்குது. ஆனால் இது சாய்பாபா கோயில் இல்லை, கிருஷ்ணர் கோயில். நானும் இந்த கோயிலுக்கு வரணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி தான் வர முடிஞ்சது. கல்யாண கல்யாண நாள் அதுவுமா வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே வந்து ஆயிரத்தி இரநூத்தி பசுகளை வைத்து வழிபட்டுட்டு வந்துட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் என்னன்னா, இந்த கோயிலில் என்ன சிறப்புனா, குழந்த இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, நம்மளுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி நம்ம கையாலே சாமிக்கு வந்து தே நம்மளே நம்மளே வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி வந்து இந்த கோயிலில் வந்து செ செய்யலான்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந் பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோமாதாவை வந்து பதினோரு முறை சுற்றி வந்தால் நம்ம நினச்சி என்ன வேண்டுறோமோ அது வந்து நடக்குமா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நாங்களும் போயிருந்தோம். போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு கஷ்டம் என்ன கஷ்டம் இருக்குமோ இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்துடுங்க. ஏன்னா நம்ம கையாலேயே வந்து சாமிக்கு செய்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். இதேமாரி மூணு கோயில் இருக்குதுன்னு சொல்லிருக்காங்க. இது நம்ம ஊரில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மாயவரம் to கும்பகோணம் போகிற வழியில் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். பாருங்கள், பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து கிருஷ்ணர் கோயில். வந்து உள்ளே வந்து எப்படி ஜொலிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே. இது கருவறைக்கு வெளில இருக்கிற சாமி. இந்த சாமியை தான் நாங்கள் தரிசித்தோம். உள்ள கருவறையில் வேறு மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. மனசுக்கு நிறைவாக இருந்தது. எங்களுக்கு இந்த சாமியை தான் வந்து வீடியோ எடுக்க சொன்னாங்க. உள்ளே வந்து கருவறையில் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதுவே எங்களுக்கு போதும்னு. உங்களுக்கு வந்து இந்த கோயில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு நான் வந்து அனுப்புகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக.